இங்க நமக்கு என்ன செய்யுதுன்னா, நாம் இன்றைக்கு ஓதின இந்த ரஹ்மான் சூரா அல்லாஹ் நாளை மறுமையிலே சொர்க்கவாதிகளிடத்திலே ஓதி காட்டப் போகிறான். அல்லாஹ் நம் எல்லோரையும் சொர்க்கத்திலிருந்து கேட்கக்கூடிய தௌஃபீக்கை நசீபாக்குவானாக. அன்பான சகோதரர்களே, இந்த சூராவின் துவக்கத்திலே பாருங்கள், அல்லாஹ்விற்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா? வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. ரஹ்மான் இருக்கு, ரஹீம் இருக்கு, மாலிக் இருக்கு, குத்தூஸ் இருக்கு, அஹ், சமத் இருக்குது, காதிர் இருக்குது, முக்ததிர், நிறைய இருக்குது. ஆனா அல்லாஹ் இதுல தொண்ணூத்தி ஒன்பதுல தன்னுடைய பேர் அத்தாட்சிகளை சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை துவக்கும் பொழுது ரஹ்மான் என்று துவங்குகிறார். நீங்கள் பாருங்கள், குர்ஆனினுடைய துவக்கத்தை பாருங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் துவங்குகிறதா? அதன் அடுத்த வார்த்தை என்ன? அர் ரஹ்மான் நிர் ரஹீம். ரஹ்மான் என்ற வார்த்தை இருக்கிறது ரொம்ப அஸ்- அர்த்த புஷ்டி உள்ள வார்த்தை. ரொம்பவும் கரிசனமிக்கவன், மிக மிக கருணை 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 காட்டக்கூடியவன், அடியார்கள் மீது பேரன்பு மிக்கவன் என்று அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்துகிறான். எனவேதான் அந்த பேரன்பு மிக்கவனுக்கு என்ன குணம் இருக்கிறதோ, அடியார்களே நீங்களும் அந்த குணத்தில் கொஞ்சத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.